அங்கிள் ஓடுங்க ஓடுங்க, ஏன்டா நாய் பிடிக்கிற வண்டி வருது. அப்ப என்ன அர்த்தம்? அது நேரடியாக சொல்றது பயந்துட்டு இப்படி சூதானமாக சொல்றது. அதில் அவங்களுக்கு ஒரு உற்சாகம். லீவ் விட்டா போதும், நாளைக்கு லீவ்னா சந்தோஷப்பட மாட்டாங்க, நாளையிலேருந்து லீவ் உண்டணும் ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க. அதெல்லாம் ஒருத்தன் கிழக்க பள்ளிக்கூடம் இருக்கு, மேற்க ஓடி இருக்கான். ஏடா ஐயோ அங்கே பாடம் நடத்திடுவாங்க, பள்ளிக்கூடம் பாடம் நடத்துவாங்க, வெறுக்கிறாங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா மூட்டை சுமந்து போயில அடிமை பண்ணி எம்ஜிஆர் மாதிரி போகிறது. அதுலையும் புத்தகம் வாங்க போய் கேட்பாங்க, என்ன உங்க பையங்களுக்கெல்லாம் புத்தகம் வாங்கிட்டீங்களா? ஏழாவது ஒருத்தன் படிக்கிறேன், எட்டாவது படிக்கிறேன், வாங்கிட்டோம். எவ்வளோ வாங்கியிருக்கீங்க? அவனுக்கு ஒரு 20 கிலோ, இவனுக்கு ஒரு 35 கிலோ, கிலோ கணக்கில் ஆகி போச்சு. முன்னாடியே 10 புக்கு வாங்கினோம், 20 புக்கு வாங்கணும். காரணம் கேட்கும்போது சொல்லுவாங்க, நீ எல்லாம் மூட்டை தூக்கி தான்டா பிழைக்க போற, ஒழுங்கா படிக்கலாம் மூட்டை தூக்குவ. இப்பயும் அப்படி தான் தூக்கிட்டு இருக்கேன், நீ என்ன நான் மூட்டை போய் தூக்குறது, இப்பயே முன்பயிற்சியானியா கொடுக்குறீங்க அப்படின்னு. பள்ளிக்கூடத்தில் போனாலும் அதே தான். உட்காந்தோடனே தமிழ் வாத்தியார், இங்கே ஒரு விவசாயிகள் நிலத்தில் விதை விதைக்கிறார்கள், நாங்கள் உங்களுடைய இதயத்தில் அறிவை விதைக்கிறோம். ஒருத்தன் படக்கு நின்றுச்சு, ஆமா அவங்க கதிர இருப்பாங்க, நீங்க எங்களை இருக்கிறீங்க.